ஆஸ்ட்ரோ பக்தி டாக்ஸ் நேயர்களுக்கு அடியேன் உங்கள் சிவயோகி சிவசக்திமான் சுவாமிகள் வணக்கத்தை தெரிவித்துக்கொள்கிறேன் இந்த பதிவில் குரு கதி பலன்கள் தான் அதான் பயிற்சி சொல்லுவாங்க வக்ரம் சொல்லுவாங்க ஒரு வக்ரம்னாலே பின்னோக்கி நகருதல் தான் ஒரு கிரகம் வந்து ஒவ்வொரு ராசியாக மாறிட்டு இருக்கும்போது சில காலகட்டங்களில் அந்த சுற்று வட்ட பாதையில் வரும்போது கொஞ்சம் அந்த கிரகத்துடைய ஓட்டம் வந்து கொஞ்சம் நிதானமாக பின்னோக்கி கொஞ்சம் நிற்கிற மாதிரி இருக்கும் பின்னோக்கி போகிற மாதிரி இருக்கும் அந்த சுழற்சி வந்து சுயண்டி இருக்கும்போது சில காலதாமதங்கள் இப்போ இதுக்கு உதாரணம் சொன்னோம்னா ஒரு ஓட்டப்பந்தயம் வைக்கிறோம் அதில் ஒரு பத்து பேர் ஓட எடுத்தவுடனே ஓடுறாங்க அப்போது முதல்ல ஓடின்னு இருப்பார் அதுக்கப்புறம் முதல்ல ஓடுறவர் கொஞ்சம் பின்ன பின்னோக்கி போயிடுவார் அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா மூணாவது நாலாவது அஞ்சாவது குழம்பு முன்னாடி வருவாங்க கடைசியில் வந்து ஒருத்தர் வின் ஜெயிச்சிருவார் வெற்றி கோட்டை கலந்துருவார் இது மாதிரி தான் இந்த நம்ம பூமியும் சரி இந்த ஒன்பது கிரகங்களும் சரி மண்டலத்தில் சுழற்சியலை தான் இருக்குது நாம் உட்பட பூமியும் சோழண்டு தான் இருக்குது அந்த வகையில் தான் இந்த பின்னோக்கி நகர்தல் அப்படி முன்னாடி வந்தவங்க பின்னாடிக்கு போயிடுறாங்களே இல்லையா அந்த மாதிரி தான் இந்த ஓட்டப்பாதையில் அந்த மாதிரி ஒரு பின்னோக்கி நகரத்தில் குறிக்குது இதுதான் எல்லாேருக்கும் புரிஞ்சுக்கணுன்னு தான் தான் இவங்க சொல்ல விளக்கமாக சொல்கிறேன் அதனால் ஏற்படக்கூடிய பலன்களும் கொஞ்சம் மாறுபட தான் செய்யும் அதனால தான் இந்த மாதிரி பலங்கள் கொடுக்குறோம் அப்போது இதுவரைக்கும் குரு பயிற்சியான பழங்களோட இப்போது குரு வக்ரகதியாள பலன்கள் கொஞ்சம் மாற்றங்கள் அடையும் இப்போது ரிஷபராசிலேருந்து குரு பயிற்சி பலங்கள் நடந்துட்டு வந்துன்றிருக்கு இப்போ இந்த குரு வக்ரகதிகளை அப்புறம் பார்க்கும்போது மேசராசியில் இருக்கிற பலன்கள் தான் நடக்கும் மேசராசியில் குரு இருக்குது அவருடைய பார்வை பிற டாசுக்கிலான சிம்மம் துலாம் தனுசு இந்த மூணு பார்வையும் படுது அதுக்குண்டான பலன்கள் தான் இப்போ பொது பழங்களாம் சொல்ல போகிறோம் இந்த வகையில் தான் இப்போ இந்த பொது பழங்கள் நடக்கப்போகுது அந்த வகையில் பார்க்கும்போது இந்த பொது பழங்கு பார்க்கும்போது மேசராசியில் திருப்பி பின்னோக்கி வந்திருக்கிற அந்த குருவால் ஏற்கனவே பக்க வீட்டில் தான் இருந்தார் சுக்கரன் வீட்டில் இப்போது நட்பு வீட்டில் வந்திருக்கார் நட்பு வீட்டில் வரும்போது கண்டிப்பாக நல்லது தான் செய்வார் ஒருத்தருக்கு ஒருத்தர் உதவி ஒத்தாசே இருப்பாங்க அப்போது அந்த நட்புன்ற அந்த செவ்வாய் அங்காரகன் என்கிற செவ்வாய் வீட்டுக்கு வந்திருக்கனால இவர் வந்தவுடனே இந்த வக்ரகதி ஆனவுடனே விவசாயங்கள் நல்லா வந்து வளர்ச்சி அடையும் இந்த நிலச்சரிவுகள் வெள்ளம் அப்புறம் வந்து பூமி நடுக்கம் நிலநடுக்கம் சொல்கிறீங்களா இதெல்லாமே கொஞ்சம் குறையிறதுக்கு வாய்ப்பு இருக்குது ஏனென்றால் அந்த குருவாகப்பட்டவர் அந்த பூமி காரகன் அந்த மங்கள காரகன் கூட சொல்லலாம் அந்த செவ்வாய பூமி காரகனும் சொல்லலாம் அப்பேற்பட்டவருடைய ராசியில் வந்து அமர்றாரு அப்போ சுபகிரகங்கள் வந்து அமரும்போது அந்த சீற்றங்கள் இயற்கை சீற்றங்கள் குறையும் இதுதான் உங்களுக்கு தெளிவாக நான் சொல்லக்கூடிய விஷயம் இயற்கை சீட்டங்கள் இப்போ அதிகமாக இருக்கு இல்லையா அதெல்லாம் வந்து குறையக்கூடியது குரு வக்ரகதி ஆகும்போது குறையும் குறையும் அப்போ மக்களுக்கு நல்லது தான் நடக்கும் இனிமேல் நல்லது நடக்க போது நல்ல வாழ்க்கை கிடைக்கும் அரசாங்கத்தினுடைய ஆதரவு கிடைக்கும் அவருடைய அனுகூலங்கள் கிடைக்கும் புதுசாக தலுகை திட்டங்கள் கொடுப்பாங்க அது மூலியமாக மக்கள் மேன்மை வருவாங்க சிம்மராசியை பார்க்குறதுனால எல்லாமே ஒரு வெற்றி மேல் வெற்றி கிடைக்கும் எல்லாருக்கும் மக்களுக்கு வந்து புது புது பொறுப்புகள் பதவிகள் எல்லாமே மக்களுக்கு கிடைச்சி அவங்களுடைய வாழ்க்கையை நல்ல முன்னேற்ற முடியும் பெரிய மனிதர்கள் அரசாங்கத்தார்கள் மேலதிகாரிகள் இப்படி இருக்கிறவங்களாம் நல்லா வாழ்க்கை சர்க சிறப்பாக இருக்கும் அவங்களுக்கு அவங்க மூலியமாக மக்களுக்கு பயன்கள் கிடைக்கும் இது மாதிரிலாம் நடக்கப்போகுது அடுத்ததாக பார்த்திங்கன்னா துளாராசி பார்க்கறனால நீதி நேர்மை இதெல்லாம் நிலைநாட்டப்பட்டு வழக்குகள் வந்து சீக்கிரமாக முடிக்கப்படும் அதனுடைய முடிவு சுபமாக இருக்கும் நல்லாயிருக்கும் நியாயமான தீர்ப்பாக இருக்கும் இதெல்லாமே நடக்கப்போகுது இப்போ இந்த குரு வக்ரகதியில் அது இல்லாமல் தனுசு ராசியும் அவர் பார்க்குறனால ஒரே குறிக்கூறோட இருக்கக்கூடிய விஷயங்கள் நடக்கும் நம்ம ஒரு நினச்சிருப்போம் அதையே நினச்சிக்கிட்டே இருந்தோம்னா கண்டிப்பாக நடந்துடும் அதுதான் அந்த குரு வக்ரகதியில் நடக்கும் அது இல்லாமல் குருவோடைய பார்வை கிடைக்கிறனால அந்த குருவோடய வீட்டும் குருவோடய வீடு தான் அந்த தனுசு வீடும் அப்போது குரு கடாஷம் கண்டிப்பாக கிடைக்கும் அப்போது என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா இந்த குரு வக்ரகதியில் எல்லாருமே அவங்கவுங்களுடைய குருமாரில் வழிபடலாம் நவகிரகத்தில் இருக்கிற குருவை வழிபடலாம் குரு தக்ஷணாமூர்த்தியை வழிபடலாம் மகான்களுடைய தரிசனம் பெறலாம் ஜீவசமுதாய தரிசனம் தேடி போய் பார்த்துட்டு வரலாம் இதெல்லாமே செய்யலாம் இதெல்லாம் செய்ய செய்ய மக்களுக்கு இந்த பொதுவான பலன்கள் நன்மை தான் அளிக்கும் தீமை இருக்காது குரு வக்ரகதியில் போனால் கூட நன்மை தான் செய்வார் அவர் சுபகிரமாக இருக்கனால நன்மை தான் செய்வார் அளவான மழை அது இல்லாமல் நிலநடுக்கம் குறைஞ்சி மண் சரிவுலாம் பெருக்கலையா அதெல்லாம் குறைஞ்சி அது இல்லாமல் புயல் மழை இல்லாமல் ஓரளவுக்கு குறைஞ்சி மக்கள் வந்து சுபீட்சமாக இருப்பாங்க தங்கம் விலை கண்டிப்பாக இறக்கமும் இப்போ இறங்கி வந்திருக்கு இருந்தால் போல நான் சொன்ன கா முன்னாடியே நான் சொல்லியிருக்கேன் அந்த மாதிரி காலகட்டங்களில் இப்போது இறங்கக்கூடிய நேரமும் இப்போ வந்திருக்கு குரு வக்ரம் பெற்றிருக்கும் போது தங்கம் விலை கண்டிப்பாக இறங்கும் ஏன்னா குரு தான் பொன்னவன் பொன் தங்கத்தக்கூடிய கிரகம் வந்து அந்த குரு தான் அப்போ அந்த குரு வக்ரகதி பெற்றிருக்கும்போது கண்டிப்பாக தங்கம் விலை குறையும் இதை நீங்கள் பயன்படுத்தி மக்கள் எல்லோரும் அதை வாங்கி பயனிட மாதிரி கேட்டுக்கிட்டு இந்த பொதுவான பலன்கள் சொல்லியிருக்கேன் இனிமேல் நம்ம பன்னிரெண்டு ராசுகளுடைய பலன்கள் சொல்ல போகிறேன்னு சொல்லி இப்போ நான் என்னுடைய குருநாதர் வணக்கிறேன் ஓம் குரு பியோனமே நற்பவி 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 ஓம் காஞ்சிவாசாகி சாந்த சாந்தரூபாய தீமிகை தன்னோ சந்திர சேந்த பிரசோதயார் என்னோட ஆத்மதி மகா காளி வணக்கிறேன் ஓம் காளிவாசாய வித்மிகை மசான வாசின்ன தேமிகை தன்னோ அகோர பிரஜோதயாத் வருகின்ற அக்டோபர் பதினைஞ்சு பதினைந்து பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் பிப்ரவரி பதினொன்று பதினொன்று இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வரை கிட்டத்தட்ட ஒரு நூற்றி பதினெட்டு நாட்கள் இது கு குரு வக்கரகதி காலம் அதன்படி நீங்கள் அந்த காலகட்டங்களிலே எப்படி நடந்து கொள்ள வேண்டும் எவ்வாறு இருக்க வேண்டும் அந்த குரு வக்கரகதிக்கும் குருடைய பலன்கள் என்ன அதுக்குண்டான இறை பரிகாரங்கள் தான தர்மங்கள் இதெல்லாமே எப்படி செஞ்சு நம்ம அந்த காலகட்ட கடந்து வரணும் இப்படிலாம் சொல்கிற சொல்ல போகிறேன் நான் உங்களுக்கு அதனால் நீங்கள் அதனுடைய பயனை பெற்று அதை கேட்டு கவனமாக கேட்டு நான் சொல்லக்கூடிய விஷயங்கள்லாம் கவனித்து நடந்து வந்தீங்கன்னா கண்டிப்பாக நல்லது நடக்கும் அது இல்லாமல் இந்த பொண்ணுன்ற குரு குரு பகவான் வந்து தங்கத்துக்கு அதிபதி சொல்லப்பட்டிருக்கு தனகாரங்கன்னு சொல்லப்படுறோம் தனகாரன்ற போது நல்ல ஒரு கொடுக்கல் வாங்கல் சீராகும் பணப்பழக்கம் எல்லா இருக்கும் தங்கம் வந்து இறக் விலை இறங்கி அது வாங்கக்கூடிய சூழ்நிலை அமையும் ஏனென்றால் இப்போது இருக்கிற ஏற்றங்கள் வந்து இனிமேல் குறைஞ்சிரும் குரு வக்கரகதி கண்டிப்பாக தங்கம் விலை குறையத்தான் ஆரம்பிக்கும் அதன்படி தங்கம் விலை குறைந்து மக்களுக்கு மகிழ்ச்சி ஏற்படும் சுபகாரியங்கள்லாம் நிறைய நடக்கும் இப்போ தங்கு விலை குறைஞ்சிட்டாலே எல்லோருமே வாங்க ஆரம்பிச்சிருவாங்க இல்லையா அப்போ சுப சுபகாரியங்கள் நிறைய கூடும் திருமணங்கள் சீமந்த சடங்குகள் இது மாதிரி பிறந்தநாள் விழாக்கள் இது மாதிரிலாம் கண்டிப்பாக எல்லாமே நடக்கும் சுபகாரியங்கள் எல்லாமே நடக்க கண்டிப்பாக நடக்கப்போகுது அப்போது குரு வக்ரகதி போது ஏனென்றால் பழமையான அந்த ராசியிலே அவர் மேச ராசியிலே அமர்ந்திருக்கிற நோக்கத்தோடு இந்த சொல்லப்படுகிறது பலன் அப்போது கண்டிப்பாக உங்களுக்கு நன்மையான பலன்கள் தான் போகுது கெடு பலன்கள் கண்டிப்பாக குறைஞ்சிரும் மக்கள் வந்து மட்டன் மகிழ்ச்சி கொள்வாங்க அரசாங்களுடைய ஆதரவு கிடைக்கும் எல்லோருடைய ஆதரவும் கிடைச்சி எல்லாம் நல்லபடியாக இருப்பீங்க குழந்தை செல்வங்கள் அதிகமாக இந்த காலகட்டத்தில் பிறந்து அறிவுள்ள குழந்தைகள் பிறக்கும் அது சொல்ல சொல்ல வேண்டிய விஷயம் அப்படிலாம் பிறந்து நல்ல வாழ்க்கை அவர்களுடைய வாழ்க்கை முன்னேற்றங்கள் நல்லபடியாக இருக்கும் புத்திர வாக்கியங்கள் கண்டிப்பாக கிடைக்கும் இதெல்லாமே சொல்லப்பட்டிருக்கு இது இல்லாமல் பொதுவான பலன்கள் இந்த வரிசையில் பார்க்கும்போது இந்த குருவுடைய வக்ரகதி பலன்கள் கண்டிப்பாக எல்லோருக்கும் நல்லது தான் செய்யப்போகுது எல்லோருக்கும் எல்லாமே கிடைக்கக்கூடிய அமைப்பாக இந்த குரு வக்ரகதி பலன் கிடைக்க போகுதுன்னு சொல்லி நீங்கள் எல்லா நாளும் பெற்று வாழணும் சொல்லி வாழ்த்து இப்போ பன்னெண்டு ராசிக்கு உண்டான பழங்களை பார்க்கலாம் அன்பு நேர்களே பன்னிரெண்டு ராசிகளுக்கு உண்டான குரு வக்ரகதி பலங்கள் தான் இப்போ சொல்ல போகிறேன் அந்த வகையில் இப்போது மேசராசிக்காரும் சொல்ல போகிறேன் மேசராசி நேர்களுக்கு இந்த குரு வக்ரகதியால் நல்ல பலன்கள் கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது ஏனென்றால் ஏற்கனவே உங்கள் ராசியில் தான் இருந்துட்டு மாறினார் இப்போ வந்து உங்கள் ராசிக்கு வரலனா கூட உங்கள் ராசிக்கு உண்டான பலன்தான் அவர் கொடுப்பார் அப்போது உங்கள் ராசியில் அவர் இருந்தாலும் பார்த்தாலும் நல்ல பலன்கள் தான் கிடைக்க போகுது அந்த வகையில் குருவுடைய கடாட்சம் உங்களுக்கு கிடைக்கும் சுப காரிய முயற்சி பலிதமாகும் நல்ல விஷயங்கள் உங்களுக்கு வாழ்க்கையில் தொடர்ந்து நடந்துக்கிட்டே இருக்கும் இது இல்லாமல் அந்த குருவுடைய பார்வை வந்து உங்களுக்கு ஐந்தாம் இடத்தில் உடலிடப்படியால் நல்ல மக்கள் மத்தியிலே செல்வம் செல்வாக்கு அந்தஸ்து பிரபலமாகறது இதெல்லாமே போகுது வெளிவட்டார பழக்கங்கள் வந்து நல்லா தொடர்ந்து கிடைக்கும் நட்பு உறவுகள் மூலிமா உதவிகள் கிடைக்கும் பூர்வ புண்ணியம் நல்லா இருக்கிறதுனால அடிக்கடி நீங்கள் ஆன்மீக சுற்றுலா போய்ட்டு வரலாம் நிறைய புண்ணிய ஸ்தலங்களுக்கு சென்று அந்த முன்னோர்களுக்கு செய்யக்கூடிய திதிகளை கொடுத்துட்டு வரலாம் அவங்களுடைய ஆசிர்வாதம் பெற்று வரலாம் இது இல்லாமல் நினைத்த எண்ணம் பலிதமாகும் அந்த மேசராசிக்காரங்களுக்கு ரொம்ப நாளாக நீண்ட நாள் நினைச்சின்ற ஒரு விஷயம் கண்டிப்பாக நடக்கப்போகுது இந்த குரு வக்கிரகதியில் அது இல்லாமல் உங்களுக்கு உங்களுடைய ராசிக்கு ஏழமரத்தையும் பார்ப்பதனாலே கணவன் மனைக்குறில் ரொம்ப அந்நியமன் ஏற்பட்டு ஒருத்தருக்கு உதவி உதவி உத்தாசம் கிடைக்கும் பிரிஞ்சிருந்த கணவன் மனைவிலாம் ஒன்று சேருவார்கள் அது இல்லாமல் அவர்களுடைய முன்னேற்றங்கள் அதிகமாக இருக்கும் கணவனால் மனைவிக்கும் மனைவியால் கணவனுக்கும் உதவிகள் கண்டிப்பாக கிடைக்கும் அது இல்லாமல் அவங்களுடைய வழி உறவுகள் மனைவி வழி உறவுகள் கணவன் வழி உறவுகள் எல்லாமே பலப்படும் எல்லாம் ஒற்றுமையாக வந்து உதவி பண்ணுவாங்க ஒருத்தருக்கு ஒருத்தர் விட்டு கொடுத்து போவாங்க அனுசரித்து செல்வார்கள் அடிக்கடி பிரயாணங்கள் ஏற்படும் உங்களுக்கு அதன் மூலிமா நல்ல லாபங்கள் ஏற்படும் இது மாதிரிலாம் சொல்லப்பட்டிருக்கு அது இல்லாமல் குருவுடைய பார்வை ஒன்பதாம் இடத்துக்கு விழறனால உங்களுக்கு நல்ல வாக்கியங்கள் கிடைக்கும் வசதி வாய்ப்புகள் கிடைக்கும் இந்த வாழ்க்கை வாழ்வதற்கு தான் அப்படின்ற எண்ணம் புலப்படும் இதுமாதிரிலாம் நடக்கப்போகுது சந்தோஷமாக இருக்க போகிறீங்க ஒரு பெரிய மனிதனுடைய நட்பு கிடைச்சி அது மூலிமா நல்லது நடக்கும் எல்லாமே நடக்கும் உங்களுடைய தெய்வ பிரார்த்தனைகள்லாம் இப்போ வேண்டிய நேரமாக வந்திருக்கு வேண்டுதல் பிரார்த்தனைகள் இதெல்லாமே இருந்தால் நீங்கள் உங்கள் இஷ்ட தெய்வம் குலதெய்வம் இந்த கோயிலுக்கெல்லாம் போயிட்டு அதை நீங்கள் நிறைவேற்றிட்டு வரலாம் இது மாதிரிலாம் தான் இந்த குரு வக்ரகதி பலன் சொல்லப்பட்டிருக்கு இதெல்லாம் பண்ணிட்டு வந்தாக்கா உங்களுக்கு கண்டிப்பாக மேன்மேலும் நல்ல ப பலங்கள் தான் நடக்கப்போகுது நீங்கள் செய்யக்கூடிய இறைப்பரிகாலன்னு பார்க்கும்போது முருகர் வழிபாடு ரொம்ப விசேஷமாக சொல்லப்பட்டிருக்கு அந்த முருகரை வந்து வள்ளி கூடிய முருகரை வழிபட்டு வரணும் அது மலைமையில் இருக்கிற வள்ளிதேவன் சம்மந்தப்பட்ட முருகராக வழிபட்டு வரலாம் செவ்வாய்க்கிழமையில் வழிபட்டு வரலாம் கிருத்திகை சஷ்டி விசாகம் இந்த மாதிரி நாட்களில் வழிபட்டு வரலாம் பெரும்பாலும் செவ்வாய்க்கிழமையில் வழிபட்டு வந்தால் ரொம்ப விசேஷம் சொல்லப்பட்டிருக்கு ஏன்னால் உங்களுக்கு மேஷ ராசியாக இருப்பதாலும் அந்த குரு ராசிக்கு வந்திருக்கிறனாலையும் அந்த தேவதையான முருகர் என்று சொல்லப்படுவதனாலையும் அந்த செவ்வாய்க்கிழமையிலே முருகருக்கு மலை மீது சென்ற முருகருக்கு வழிபட்டு வரலாம் அங்கு சென்று ஆறு தீபங்கள் நெய் தீபங்கள் போடணும் ஆறு நெய் தீபங்கள் போட்டு அர்ச்சனை செய்து பதினோரு முறை அந்த கோவிலை சுற்றி வர வளம் வருதல் சிறப்பு இது மாதிரி பரிகாரத்துக்கு பண்ணணும்னு சொல்லப்பட்டிருக்கு அதனால் பதினோரு தடவை நீங்கள் வளம் வந்தால் உங்களுக்கு தீராத பிரச்சனைலாம் தீரும் உடல் அறிவு இருந்தால் அது நீக்கப்படும் எல்லாம் குணமாகும் நீண்ட நாள் பிரச்சனை வந்து முடிவுக்கு வரும் வழக்குகள் ஜெயமாகும் இதெல்லாமே செய்யப்படும் அதன் பிறகு இந்த முருகருடைய வழிபாடு மட்டும் இல்லாமல் நீங்கள் சிவனை நினைத்தும் வழிபாடு செய்து வர வேண்டும் அந்த சிவன் லிங்க வடிவில் இருக்கும்போது அக்னிபுரீஸ்வரர் என்று சொல்லப்படும் ஆலயத்தை சென்று வழிபடலாம் அல்லது அண்ணாமலையார் என்று திருவண்ணாமலை சொல்லக்கூடிய அண்ணாமலை என்ற ஸ்தலத்துக்கு பின்று வழிபடலாம் இது மாதிரிலாம் அக்னி சுரூபமாக இருக்கக்கூடிய லிங்க வழிபாடு உங்களுக்கு சிறந்ததாக சொல்லப்பட்டிருக்கு அதுக்காக அப்படி சொல்லிட்டு வரேன் அது மாதிரி அந்த தெய்வ வழிபாடுகள் லிங்க வழிபாடுகள் தண்ணிக்கு போய் வழிபாடு பண்ணிட்டு வரது எல்லாம் செஞ்சுட்டு வரலாம் நீங்கள் செய்யக்கூடிய தான தர்மங்கள் வச்சு பார்க்கும்போது நலிந்த உடல் குன்றியவங்களுக்கு ரொம்ப உடம்பு நோய் இருக்கும் அவங்களுக்கு உதவி பண்ணிட்டு வரலாம் விபத்தில் மாட்டிக்கிட்டவங்களுக்கு வந்து நீங்கள் உதவி பண்ணிட்டு வந்தால் ரொம்ப விசேஷம் சொல்லப்பட்டிருக்கு அது இல்லாமல் ரத்த தானம் நீங்கள் கொடுக்கலாம் இல்லைன்னா கொடுக்க வைக்கலாம் அதை வந்து நீங்கள் ஏற்பாடு பண்ணி கொடுக்கலாம் ரத்த தான முகாம் ஏற்பாடு பண்ணி நடத்தி வரலாம் அது மூலிமா உங்களுக்கு புண்ணியம் கிடைக்கும் நீங்கள் ரத்த தானம் கொடுத்தால் உங்களுடைய கருமா கண்டிப்பாக குறையும் இதில் ஒரு முக்கியமான விஷயம் சொல்லி தான் ஆகணும் ஏன்னா இந்த கருமா குறையிறதுக்கு வந்து ரொம்ப எல்லாமே சொல்லுவாங்க நான் கோயில் போனேன் நடக்கலை அங்கே பார்த்தேன் போனேன் இங்கே போனேன் இந்த ஜோசிட்டு போனேன் பரிகாரம் எதுவுமே வாங்க அப்போது கர்மா குறையிறதுக்கு உண்டான பலன்களில் இந்த ரத்த தானமும் உண்டு நம்மளுக்கு ரத்தத்தை கொடுக்குறோம் இல்லையா அந்த ரத்தத்தை கொடுக்கும் பொழுது அது கருமா சீக்கிரமாக வேலை செஞ்சு நம்மளுக்கு வந்து சீக்கிரமாக நல்ல பலனை கொடுக்கக்கூடிய அமைப்பாக இருக்குது அதனால் மேசராசிக்காரங்கள் ரத்த தானம் கொடுக்கலாம் நீங்கள் ஆரோக்கியமாக இருந்தால் இல்லைன்னா அதுக்குண்டான முயற்சியில் இறங்கி அதை நீங்கள் செஞ்சால் இந்த தான தர்மம் உங்களுக்கு கண்டிப்பாக நல்லது நடக்கும் நான் சொன்ன இந்த இறை பரிகாரங்கள் எல்லாம் பண்ணிட்டு வந்தீங்கன்னா இந்த குரு வக்ரகதி பலன்கள் உங்களுக்கு ரொம்ப சுபேட்சமாக இருக்க போது நல்ல விஷயமாக நடக்க போகுது மேன்மேலும் வந்து நீங்கள் இதுக்கு நான் ஒன்று சொல்லணும் இப்போ ஏனென்றால் அந்த முருகர் வழிபாடு மட்டும் இல்லை முருகரை நினைத்து மந்திரங்கள் சொல்ல வேண்டும் கந்தசஷ்டி கவசம் படிக்கலாம் சண்முக கவசம் படிக்கலாம் ஓம் சரவணபவ அப்படி சொன்னாலே ஈஸியாக சொல்லணும்னு அப்படி சொல்லிட்டு வரலாம் இது மாதிரி சொல்லிட்டு வரலாம் ஜெபங்கள் தியானங்கள் இதெல்லாமே செஞ்சுட்டு வரலாம் வெிகாலையில் மூர்த்த பிரம்மமுகூர்த்தத்தில் உட்கார்ந்து அந்த ஜபங்கள் செய்யலாம் தியானம் பண்ணலாம் அதே மாதிரி இரவு படுக்க பண்ணிட்டு வரலாம் மாதிரி தொடர்ந்து பண்ணிக்கிட்டே இருக்கணும் வண்டி வாகனங்கள் செல்லும்பொழுது கூட அந்த இறை நாமங்கள் சொல்லிட்டு வரலாம் முருகா முருகா என்று சொல்லி வரலாம் முருகோடைய பாடல்கள் இருந்தால் போட்டு பார்த்து கேட்டுன்னு வரலாம் இதெல்லாம் செஞ்சுருக்கலாம் எல்லாம் செய்ய செய்ய உங்களுடைய கவனங்கள் அந்த இறை சிந்தனைகளும் இருக்கும்பொழுது உங்களுக்கு ஒரே சிந்தனையாக இருக்கும்போது எந்த தீய பழங்களும் வரத்துக்கு வாய்ப்பு நல்ல பழங்கள் தான் வரும் அது இல்லாமல் இந்த குரு வக்ரகதி போது இல்லாமல் அந்த முருகப்பெருமான அருளால் உங்களுக்கு எல்லாம் நல்லது தான் போகுது வெற்றி மேல் வெற்றி போகுது எம்பெருமான் முருகப்பெருமானை நினைத்து வணங்கி அவருடைய மந்திரங்களை சொல்லி அவருடைய மனிதனும் வேண்டி வணங்கி வந்தாலே உங்களுக்கு எல்லா வழியிலும் நல்ல விஷயங்கள் போகுது அது இல்லாமல் பெரும்பாலும் சகோதரர் மூலிமா உங்களுக்கு நல்ல உதவி கொடுத்த கிடைக்கும் அந்த காலகட்டங்களில் உடன்பிறப்புகள் ஓடோடி வந்து உதவி புரிவாங்க இது வரைக்கும் பிரச்சனையாக இருந்திருப்பாங்க இப்போ இனிமேல் அவங்க சரியாயிடும் சரியாக அவங்க அவங்களுடைய பலன்கள் கிடைக்கும் அவங்களுக்கு உதவிகள் கிடைக்கும் தக்க நேரத்தில் உதவி கிடைக்கும் அதுதான் முக்கியமான விஷயம் அது மாதிரிலாம் கிடைக்க போகுது இதெல்லாம் கிடைச்ச கிடைக்க நீங்கள் உங்களுக்கு எல்லா விஷயத்திலும் ஏற்றம் பெற்று விடுவீங்க இது இல்லாமல் போலீஸ் இராணுவம் இது இல்லாமல் நிர்வாகத்துறை அப்புறம் வந்து உயர்ந்த பதவிகள் இருக்கவங்க இவங்களுக்கெல்லாமே நல்ல விஷயங்கள் நடக்கப்போகுது அவங்களுடைய வருவாய் கூடும் முன்னேற்றங்கள் உயரும் நல்ல குடும்ப வாழ்க்கை சிறக்கும் இது மாதிரிலாம் இருக்க போகுது உங்களுக்கு இது இல்லாமல் வந்து நீங்கள் விவசாயத்தில் இருந்ததுனால் அவங்களுக்கு நல்ல வசதி வாய்ப்புகள் விலையே விலையேற்றம் பெருகி உங்களுக்கு வருமானம் கூடும் நல்ல தரமான ப பயிர்களை இட்டு நீங்கள் அது மூலிமா லாபம் சம்பாதிப்பீங்க அரசியல்வாதம் இந்த புதிய பொறுப்புகள் பதவிகள் தேடி வரும் மாணவ மாணவர்களெலாம் நல்ல அறிவு சார்ந்த திறமை ஏற்பட்டு அதன் மூலிமா நல்ல படிப்பு திறமை விளையாட்டிலும் திறமை எல்லாமே ஒன்றா சேர்ந்து வரப்போகுது உங்களுக்கு நடக்க போகுது பெண்கள் வந்து ரொம்ப அவங்களுக்கு கை ஓங்கியிருக்கும் பெண்களால் முடியாத விஷயங்கள் நடக்கும் அவங்க வந்து ஒரு குழுவை ஏற்படுத்தி அது மூலிமா வருமானம் சம்பாதிச்சு எல்லாருக்கும் அவங்களும் நல்லா இருப்பாங்க மற்றவங்களுக்கும் நல்லது செய்வாங்க ஏழை எழுவங்களுக்கு உதவி பண்ணுவாங்க அந்த பெண்கள் வகையில் நல்ல முன்னேற்றங்கள் கிடைக்க போகுதுன்னு சொல்லிவிட்டு இப்போது இந்த வக்கரகதி பழங்கள் வந்து மேசராசிக்கு ரொம்ப அமோகமாக இருக்க போகுது அதனால் இதை பயன்பெற்று நீங்கள் எல்லா நாளும் பெற்று வாழணும்னு சொல்லி வாழ்த்தி விடைபெறுகிறேன் நன்றி வணக்கம்